Welcome to Indian spices. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா மேங்கோ DAL. பருப்பு போல் வந்து மாங்காய் போட்டு ஒரு கடையல் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வந்து துவரம் பருப்பை எடுத்து நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன் கழுவி. இப்போ வந்து இதில் வந்து சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள், ஒரு மாங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். இந்த ஒரு மாங்காய் இதில் சேர்த்துட்றேன். புளிப்பாக இருக்குது மாங்காய், அதனால் ஒரு மாங்காய் போட்டுக்கிட்டேன் நான். ஒரு ஆறு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கிறேன். பெரும் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ லிட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் விட்டுடலாம். ஸ்டவ்வும் ஆன் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் போட்டு நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஒரு மூணு விசில் வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ மூணு விசில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த ரெஸ்ட் டைம் கொடுத்துட்டு பத்து நிமிஷம் கழித்து நான் கடைஞ்சி உப்பு போட்டு நல்லா கடைஞ்சி மத்தில் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து தாளிச்சுக்கலாம். தாளிப்பு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூனு. கடுகு விட சீரகம் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க இந்த தாலில், நல்லாயிருக்கும்.
மூணு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். நாலு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ரெண்டும் சேர்த்துக்கலாம். நல்லா பூண்டு கடுகு வெடிக்கணும். நல்லா சீரகம்லாம் ஸ்மெல் வரணும். பூண்டு வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை. பாருங்கள், இந்த அளவுக்கு தாளிப்பு வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பருப்பில் கொட்டிக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சமாக எனக்கு தேவைப்படுது. ஏன்னா மாங்காய் போட்டிருக்கனால உப்பு கண்டிப்பாக நம்ம எவ்வளோ போட்டாலும் இழுத்துக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. மாங்காய் புளிப்பு பொறுத்து தான் நம்ம உப்பு லாஸ்ட்டில் செக் பண்ணி போட்டுக்கணும். பாருங்கள், எம்மியான மாங்காய் போட்டு மேங்கோ DAL. இது மஸ்ட் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். வெரைட்டியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சுட சுட சாதத்தில் நெய் விட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க விருப்ப விருப்பப்போட இந்த வந்து இந்த டிஷ்ஷை வந்து சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.